வணக்கம், இது Marupakkam நிகழ்ச்சி. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், நேற்று மனிதா மனிதால திமுக பொதுக்குழு தொடர்பாக நீங்களும் சாரும் பேசினதை கவனிச்சோம். அதை ஒட்டி எனக்குமே அது நேற்று அந்த சப்ஜெக்டை பார்க்கும்போது சில கேள்விகள்லாம் இருந்துச்சு. அதோட ஒட்டி சில விஷயங்களும் இருக்கு, பேசலாம்னு நினைக்கிறேன். நேற்று வந்து முதலமைச்சர் MKStalin அவர்கள் வந்து சொன்னதுல ஒரு வார்த்தை எனக்கு அட்டென்ஷனா உடனே இருந்தது வந்து, கண்ணு கட்டிய தொலைவு வதற்கு தொலைவு வரைக்கும் எதிரிகளே இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒண்ணு வந்து எனக்கு ரொம்ப விசிபிளா தெரிந்தது.
பேசலாம் பேசலாம்.
அவர் அந்த அந்த வார்த்தையை சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன்னா இதற்கு முன்பு ஜெயலலிதா அவர்கள் வந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லை அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க. இவர் வந்து அத எனக்கு அப்படி இல்லைன்னு நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் எதிரிகளே இல்லை அப்படின்ற நிலையில நாம இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு. அவங்க சொல்லும் போது கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லை, அதாவது நடக்கக்கூடிய தேர்தல் எல்லாம் ஜஸ்ட் ஃபார்மாலிட்டி தான், நாம தான் ஜெயிப்போம், நம்மை தவிர யாரையுமே மக்கள் ஆதரிக்கல, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பொதுவாக இந்த ஜனநாயக வெளியில மற்றவர்களுக்கான செல்வாக்கே இல்லை, மற்றவர்களுக்கு மற்றவர்களை விட முழுக்க முழுக்க நாம தான் மக்கள் மனங்களில் நிறைந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றதுக்காக ஒரே கட்சி ஆட்சி அப்படிங்கிற நிலையை கொண்டு வர்ற மாதிரி பேச்சு பேசுவது பேசும் நிலையில அவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அது ஒரு ஆணவத்தின் வெளியீடு, வெளிப்பாடு, ஆணவத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் ஏற்படும் விதமாக அவங்க சொன்னது இருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
ம். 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 ம்.
அப்படி அவங்க சொல்லும் போது ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் ஜெயிச்சிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் ஜெயிச்சிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு முடிஞ்சதுக்கு அப்புறம் சொன்னாங்களா இல்ல அதுக்கு முன்னாடி சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
ஆஹ் அந்த மாதிரி தேர்தல்கள் தேர்தல் வெற்றிகள் அப்படி சொல்ல வச்சது. இதுல இவர் சொல்லும் போது இருநூத்தி இருநூறு தொகுதிகளை நம்ம வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறத சொல்லும் போதும் சொல்லும் போதும் அதுக்கப்புறம் ஆனா களத்துல போய் மக்களோட பார்க்கும்போது எந்த ஊருக்கு போனாலும் மக்கள் என் மேல காட்டுற அன்பை பார்க்கும்போது மக்கள் எங்க உதயசூரியன் மேல திமுக மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிப்படுத்தும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா இருநூறு இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு கூட நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை வருது அப்படின்றத அவரு சொல்றாரு.
ம். ம்.
இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஆணவமான பேச்சு அப்படின்ற மாதிரி திரிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அதைத்தான் அவரு நான் அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு.
எதிரிகளே இல்லைன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. அவர் தான் எல்லா இடங்கள்லயும் பேசும்போது Tamilnadu டின் மக்களுக்கு, Tamilnadu டின் நலன்களுக்கு யாரெல்லாம் எதிரி அல்லது எதிரி ஒரே எதிரி யாரெல்லாம்னு புளூரல்ல சொல்றாங்கன்னா சொல்லலைன்னாலும் யாரெல்லாம் யார் எதிரி, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய துரோகிகள் யாரு அப்படிங்கறது தான் அவர் ஒவ்வொரு இடத்துலயும் பேசிக்கிட்டே இருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் எப்படி எதிரியே இல்லாத சூழல் பத்தி அவர் பேசுவாரு? அதனால அவர் பேசல, எதிரிகளே இல்லாத சூழல்னு அவர் பேசல.
அவர் சொல்லும்போது சொல்லியிருக்காரு, அரசியல் எதிரிகள், இன எதிரி, கொள்கை எதிரி, துரோகிகள் அப்படின்னு எல்லா பக்கமும் எங்களுக்கு எதிரிகள் இருக்காங்கன்னு ஒண்ணு சொன்னாரு. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஊடகங்களுமே கூட நம்மள வந்து எப்பவுமே அட்டாக் பண்ற ஒரு விஷயம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊடகங்கள் எப்பவுமே திமுகவிற்கு எதிரான நிலைப்பாடுல இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதலும் அதுல வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? ஊடகங்கள் உண்மையாலுமே அப்படிதான் இருக்கா?
ஆஹ் இந்த ஒரே ஒரு கேள்வியை அடிப்படையாக வச்சுதான் தேவாவோட அரண்செய் தேவாவோட பேசியிருக்கிறேன். அதுவும் தனியாக வீடியோவாக போடுவோம், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஓகே. ம். ஓகே.
இந்த கேள்வி வந்து என்ன முக்கியமான செய்தின்னா, ஊடகங்கள் திமுக திமுகவுக்கு எதிராக செயல்படுகின்றன அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா திமுகவுக்கு ஆதரவாக ஊடகங்கள் செயல்படுகின்றன, திமுக தொடர்பான விமர்சனங்களை முன்வைக்காமல் இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் நடக்குது.
ம்.
அந்த அந்த ஒரு பிரச்சாரம் நடக்குது. அந்த பிரச்சாரத்துல எது மறைக்கப்படுகிறதுன்னா, ஒன்றிய அரசு சார்பான அரசு நிர்வாக ரீதியான பிரச்சனைகளை பற்றியும் ஊடகங்கள் பேசுவதில்லை.
ம்.
ஒன்றிய அரசு தொடர்பான அரசமைப்பு சட்டத்திற்கு மாறான நடவடிக்கைகள் ஏதேனும் வந்ததுனாலும் ஊடகங்கள் பேசுவதில்லை. எல்லாமே தான்.
ம்.
ஆனா திமுகவை பற்றி மட்டும் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஒன்றிய அரசு ஊடகங்களுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகள் இருக்கு, அந்த நடவடிக்கைகளை பற்றி இந்த நண்பர்கள் பேசுவது இல்லை.
ம்.
அதனால
ம்.
ஊடகங்களை திமுக கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறதுன்னு சொல்வதை விட ஒரு பெரிய பொய் எதுவுமே இருக்க முடியாது. உண்மையிலேயே நீங்க சேனல் சேனலா எடுத்து தனித்தனியாக ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா பெரிய ஊடகங்கள் பேப்பர்ஸாக இருந்தாலும் சரி, டிவியாக இருந்தாலும் சரி, இன்னும் கருத்து வலிமை இல்லாத கருத்து வலிமை இல்லாத அமைப்புகள், கருத்து வலிமையாக பேச முடியாத அமைப்புகள்,
ம். ம்.
அரசியல் ரீதியாக எவ்வளவு செல்வாக்கோடு இருக்கிறோம் என்பதை Tamilnadu டில் மெய்ப்பிக்காதவர்கள், லைவ் போனாலே தவறு தவறாக பேசக்கூடிய, யாரையாவது ஒருவரை அவதூறாக பேசக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் ஊடகங்கள் கொடுக்கிற முக்கியத்துவத்தை திமுக கொடுக்கிறது இல்லை, முதலமைச்சருக்கு கொடுக்குது.
ம்.
ம்.
அதாவது Tamilnadu டின் முதலமைச்சருங்கிற முறையில முதலமைச்சருக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
திமுகவுக்கு கொடுக்கறது இல்லை, பிற அமைச்சர்களுக்கு கொடுக்கறது இல்லை, துணை முதலமைச்சருக்கு கொடுக்கறது இல்லை.
ம். அப்போ சார் இது ஒரு ஒரு இடைமறிக்கிறதுக்கான கேள்விதான்.
நடைமுறையில அது
இது என்னன்னா, இப்போ இப்போ ஊடகங்கள் என்னைக்குமே எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சி தானே அந்த ஒரு டோன் சொல்லுவாங்கல்ல. ஆளும் கட்சிக்கான அ விமர்சனங்கள சொல்லிக்கிட்டே சொல்லணும். அந்த இடத்துல தான் ஊடகங்கள் இருக்குல்ல. அ அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல சார்.
வாட்ச் டாகாக இருக்கணும்னு சொல்லுவாங்க, காவல் நாயாக இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
மடியில் வைத்து கொஞ்சி மகிழும் செல்லப்பிராணியாக இருக்கக்கூட இருக்கக்கூடாது, காவல் நாயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில அந்த வகையில தான் அதை எடுத்துக்கணும். அப்படின்னா காவல் நாய் வந்து பழகிய நபர்கள், வேற்று நபர்கள் உள்ள வந்தா பழைய காவல் நாய் குறைக்காது.
ம்.
எதிர் யார் வந்தாலும் குறைக்குமா?
ம்.
பழகிய நபர்கள் வரும்போது குறைக்க குறைக்காது.
ம்.
அந்த அந்த பணியை செய்யக்கூடியவங்க ஊடகங்கள்ல இருக்கிறாங்க. அதாவது எது மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள்னு நினைக்கிறாங்களோ அது அது அவங்களுடைய electoral choice, sorry editorial choice, electoral இல்லை.
ம்.
எப்ப பார்த்தாலும் எலக்டோரலாவே பேசி பேசி
எலக்டோரல் சாய்ஸ். அதுலயும் இருக்கிறாங்க சார்.
இருக்கிறாங்க. ஆமா, அந்த எடிட்டோரியல் சாய்ஸுக்குள்ள எலக்டோரல் சாய்ஸும் இருக்கக்கூடும்.
ம்.
அது யா எல்லாருக்கும் இருக்கும். ஒரு சில ஊடகங்களுக்கு, ஒரு சில ஊடகவியலாளர்களுக்கு சொல்றீங்க, வேற சில ஊடக ஊடகவியலாளர்கள் எலக்டோரல் சாய்ஸோட சேர்த்து தான் எடிட்டோரியல் சாய்ஸையும் வச்சிருக்கிறாங்க. அதை அதை பற்றி பேச மாட்டாங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை ஆதரிக்கக்கூடியவர்களை ஊடகங்கள் ஏற்றுக்கொள்ளும்,
ம். ம்.
வளர்க்கும், சீராட்டி வளர்க்கும். எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை மாத்தணும், எஸ்டாப்ளிஷ்டு கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் வச்சிருக்கிறோம், அந்த மாற்று கருத்துக்களை ரியலைஸ் பண்ணணும், அது அது அதை நிறைவேற்றணும், செயல்ல காட்டி நிறைவேற்றணும், அதையெல்லாம் செய்து வாங்கணும், நிர்வாகத்தின் மூலமாகவோ போராட்டங்களின் மூலமாகவோ செய்து வாங்கணும்னு முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கு ஊடகங்கள்ல இடம் கிடைக்காது, உடனடியாக கிடைக்காது.
ம். ம்.
எப்ப கிடைக்கும்னா மக்கள் மக்களிடத்துல வேலை பார்த்து மக்களிடத்துல போராட்டம் நடத்தி மக்களோடு ஐக்கியமாகி மக்களிடத்துல செல்வாக்கு பெற்றீர்கள், இனி உங்களை புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் தான் வரும் அங்க இடம்.
இப்ப திமுக அதிக திமுக அதிக விமர்சனங்கள். ம்.
நீ கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்றதுக்கே வந்து ரெண்டு வருஷம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அந்த ரெண்டு வருஷமும் இவர் எப்ப கட்சி ஆரம்பிப்பாரு, இதை பத்தி இன்னைக்கு அவர்கிட்ட பேசுவாரா மாட்டாரா அப்படின்னு, அதுக்காக இவர் வீட்டுல இருந்து கிளம்பிட்டாரா கிளம்பலையா அப்படின்னு லைவ் அடிச்சுக்கிட்டே இருக்கிற அந்த லக்ஸுரி திமுகவுக்கோ விசிகாவுக்கோ சிபிஐ சிபிஎம்முக்கோ கிடைக்கவே கிடைக்காது, ஒரு நாளும் கிடைக்காது.
ம். அப்போ அ இ- இந்த அரசியலுக்கான வெளிச்சங்கள் அப்படிங்கிறது இவ்வளோதான். இது வந்து எக்ஸ்பெக்டட் ஒண்ணுதான் சொல்றீங்களா சார்?
இல்ல, இதை மீறித்தான் வந்து ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொருவரும் வேலை செஞ்ச மாற்றங்களை கோருபவர்கள், மாற்றங்களுக்காக போராடுபவர்கள், மாற்றங்களை இலக்காக கொண்டு செயல்படுகிறவர்கள் இந்த மாதிரி தடைகள் எல்லாவற்றையும் தாண்டி தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு.
ம். ம். ம்.
அதை வந்து இளைஞர்களுக்கு, புதிய உறுப்பினர்களுக்கு, கட்சி தொண்டர்களுக்கு நினைவுபடுத்தும் விதமாக இந்த விஷயத்தை அவர் வந்து பேசுறாரு.
ஓகே.
நீங்க அதிக மாநிலத்துல அதிகாரத்துக்கு வந்துட்டா எல்லாமே சிறப்பாக நடந்துரும்
ம்.
அப்படின்னு ஒரு கனவு உலகத்துல அந்த கட்சிக்குள்ளேயே கூட நண்பர்கள் இருக்கலாம். அப்படி இல்லை நிலை அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லணும். It's a form of education தான். அது ஒரு வகையான விழிப்புணர்வை உருவாக்குற முயற்சி தான்.
ம்.
அது ஒரு கல்வி தான், வகுப்பு தான்.
ம். ஓகே.
அந்த அந்த பணியை தான் முதலமைச்சர் அந்த கூட்டத்துல, பொதுக்குழு கூட்டத்துல பேசும்போது செய்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஊடகங்களுடைய சப்போர்ட் நமக்கு கிடையாது.
ம்.
அதனால பொய் செய்திகள் வந்து பெரும்பாலும் அதிகமாக உலா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதனால நீங்க தான் அதை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். அப்புறம் மக்கள் மக்கள்கிட்ட வந்து சரியான செய்திகளை கொண்டு செய் கொண்டு செல்லக்கூடிய பணிகளையும் நீங்க தான் செய்யணும். இப்படி பல விஷயங்களை அதுல வலியுறுத்திக்கிட்டே வர்றாரு. அந்த இடத்துலதான் எதிரிகள் மட்டும் இல்லை, அரசியல் எதிரிகள் இருக்காங்க, கொள்கை எதிரிகள் இருக்காங்க.
அவரு அ
அது ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
ஆனா அவர் அப்படி சொல்லல, அவர் வந்து எதிரிகளும் துரோகிகளும் இருக்கிறார்கள்னு தான் சொல்லியிருக்காரு.
ம். நீங்க ஒரு பத்திரிகை செய்தியில அந்த வரிகளுக்காக அப்படியே எடுத்து வச்சேன். அந்த செய்தி தாள்ல அப்படி போட்டிருக்காங்க. அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இணை எதிரிகள், துரோகிகள் அப்படின்னு அவங்க செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க சார்.
என்னென்ன
ஓகே.
ஆஹ் அது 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 வந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் ரெண்டு கட்சிகள்ல சொல்லக்கூடிய சொற்கள் அதை வந்து அப்படியே சொல்லியிருக்காரு.
ஓ! அரசியல் எதிரி, கொள்கை எதிரி.
அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இன எதிரி, அது ஒரு பார்ட்டி இருக்குல்ல, அவங்க பேசுற சொற்களை அப்படியே போட்டிருக்காரு.
ஓகே. அந்த கூட் அவரு நேத்து பேசினதுல நான் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணணும், அதை கொஞ்சம் பேசணும்னு நினைச்ச விஷயங்கள் தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்டது சார்.
இது சரிதான்.
அ மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கும், உங்களுடைய கருத்துக்கும்.
நன்றி.
நன்றி சார். நன்றி.